வணக்கம், Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா Vazhakai podi பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணிட்டு வாழைக்காயை அலம்பி அலம்பி நல்லா மண்ணு போக தொடச்சிட்டு அலம்பிட்டு இந்தமாரி அடுப்பில் வச்சு சுடணும். இதில் ஒரு 3-4 மெத்தடில் பண்ணலாம். நான் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி சுட்டு பண்ணுற மெத்தடில் பண்ணுறேன். இந்தமாரி ஃபுல்லாக எனக்கு இது இந்த உங்களுக்கு எவ்வளோ தேவையான வாழைக்காய் தேவையாக வச்சுக்கோங்க. இது வந்து இந்த பொடி வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம், தொட்டுண்டு சாப்பிடலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். ஆனால் இது ஒரு 2 நாளைக்கு மேலே இருக்காது, கெட்டு போயிடும். அதுக்கு தகுந்தாப்புல பார்த்து பண்ணிக்கோங்க. இது சுட்டு வரட்டும், நான் காட்டுறேன். இந்த மாதிரி திருப்பி திருப்பி வச்சு சுடணும். அதை இப்போ நம்ம இந்த வாழைக்காய் எல்லாத்தையும் இதுமாரி சுட்டு எடுத்துட்டோம். உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா இந்த பாருங்க, இந்த மாதிரி இப்படி கத்தியை வச்சு குத்தினா அடி வரைக்கும் நல்லா ஜம்முன்னு ஈஸியாக போகணும். அந்தமாரி குத்தி பார்த்துக்கோங்க. அந்தமாரி திருப்பி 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 வச்சு சுட்டு சுட்டு எடுத்துக்கணும். நல்ல முத்த வாழைக்காய், நல்ல மொந்தங்காயாக பெரிய இந்த மாதிரி வாழைக்காய் பொடி பண்ணுறதுன்னா நல்ல மொந்தங்காய் முத்த வாழைக்காயாக பார்த்து வாங்கிட்டேன்னா நிறைய காணும். இப்போ நம்ம இது வந்து தண்ணியில் அலம்பிட்டு இதை தண்ணியை வச்சு இதில் போடணும். நல்லா ரன்னிங் வாட்டரில் இதை நல்லா அலம்பிட்டு இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டேன்னா இந்த ஆறி போயிடும். அப்புறம் தோல் ஈஸியாக உரிக்கிறதுக்கு வரும். இது ஆறட்டும், அப்புறமா பார்ப்போம். இப்போ நம்ம இந்த வாழைக்காய் பொடிக்கு வாழைக்காயை இந்த மாதிரி தோலியை உரித்து கத்தினால இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டுருக்கோம். இப்போ இது நம்ம சுட்டு எடுத்ததுக்கப்புறம் இதை நல்லா ரன்னிங் வாட்டரில் அலம்பிட்டு தண்ணிக்குள்ளே போட்டோம்னா ஆறிடும். அப்புறம் இந்த மாதிரி தோலியை உரிக்கணும். இந்த மாதிரி உரிச்சல்னா ஈஸியாக உரிக்க வந்துடும். உங்களுக்கு இதே இது நீங்கள் சுட்டது அது வேகலை அப்படின்னா தான் இது தோலி வந்து உரிக்க வராது. இந்த நுனியை இப்படி கட் பண்ணி போட்டுடலாம், அவ்வளோதான்.
இந்தமாரி நம்ம பொடியாக கட் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து இந்தமாரி வாழைக்காயை வந்து உள்ளுக்குள்ளே இந்தமாரி இருந்ததுன்னா இது சொத்தைன்னு அர்த்தம். இதை யூஸ் பண்ணாதீங்க, போட்டுருங்கோ. இது பாருங்க, இந்த இடம் நல்லா அப்படி இருந்தால் நல்லா காய். இந்த இடத்துல இது இந்தமாரி கலராக இருந்ததுன்னா இது சொத்தை, இதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம வந்து இப்போ இந்தமாரி கட் பண்ணிக்கணும். கட் பண்ணின்னு மினி ஜாரில் போட்டு ஒன்றும் குத்தலுமா இதை வந்து பொடிச்சுக்கணும். நீங்கள் ரொம்ப விப்பரில் போட்டு போட்டு எடுத்து எடுக்கணும். ரெண்டே சுற்று தான். நீங்கள் நல்லா சுற்றினீங்கன்னா அது துவையல் மாரி குழ குழன்னு வந்துடும். இப்போ இது விப்பரில் போட்டு எடுத்துகிட்டு எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம இதை இந்த வறுத்து வச்ச சாமான்களில் ரவை பதத்துக்கு பவுட்ரு பண்ணிட்டாச்சு. இதேமாரி வாழைக்காயும் இதுமாரி மினி ஜாரில் போட்டு ரெண்டே ரெண்டு திருப்பு தான். இப்படி போடுறேன், இப்படி ஒன்று திருப்புறேன், நிறுத்துறேன், மறுபடியும் ஒன்று போடுறேன், நிறுத்துறேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே போட்டேன்னா இது துவையல் மாரி ஆகிடும். என்னடா மிக்சி ஜாரில் போட தெரியாதா சொல்கிறாளேன்னு நினைக்காதீங்கோ. இது வந்து அந்தமாரி தான் பண்ணணும். இல்லை உங்களுக்கு அந்தமாரி மினி ஜாரில் போட தெரியல அப்படின்னா கேரட் துருவலில் துருவி நுடுங்கோ. நான் இப்போ இது வந்து இழுப்பு சட்டியை அடுப்பில் வச்சுருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ எல்லோரும் இந்த வறுத்த சாமான் வைக்கும்போது ரெண்டு கடுகு வைப்பாள். சில பேர் வைப்பா, சில பேர் வைக்க மாட்டா. வறுத்துட்டு அதையும் இதோடு சேர்த்து பொடி பண்ணிப்பா. நான் அதில் வைக்கல, இதில் தனியாக வச்சுருக்கேன். இப்போ ரெண்டு நிறைய கடுகு தேவையில்லை, ரெண்டே ரெண்டு கடுகு போதும். இப்போ கடுகு வெடிச்சு விட்டு இப்போ நான் வந்து இதை போடுறேன். இதில் இதுக்கு மஞ்சத்தூள்லாம் தேவை கிடையாது. எண்ணெயும் அதிகம் இழுக்காது. இதுமாரி கருவேப்பிலையே ரெண்டே ரெண்டு வாசம் இதுலேயும் நான் வச்சுருக்கேன். இதுலேயும் ஒரு ரெண்டு ஒரு 6 அளவுக்கு போடுறேன். இந்த பவுட்ரு எல்லாமே இதுக்கு தேவைப்படும். அதனால் இது எல்லாத்தையுமே நான் இதுக்கு போட்டு விட்றேன். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை போட்டுக்கிறோம். நம்ம எதில் போட்டாலும் உப்பு வந்து குறைச்ச அளவே போடுங்க. தேவைப்பட்டால் திரும்ப போட்டுக்கலாம். உப்பு நிறைய ஆகிடுதுன்னா அப்புறம் அதை சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாயிடும். இந்தமாரி இதை வறுக்கணும். இது வந்து ஒரு 2 நாளைக்கு இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. இது சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிடலாம், வெறுமையும் சாப்பிட்டுக்கலாம், ஒரு புளிச்சவா தொட்டுண்டு சாப்பிடலாம், சப்பாத்தி பூரிக்கு கூட இதை தொட்டுக்கலாம்.
அவ்வளோதான். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். நான் வந்து இதை வந்து ஒரு சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்றிடுறேன். இந்தமாரி இல்லை, உங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் உதிரியாக வேணும்னு நீங்கள் நினச்சேன்னா இன்னும் செத்த நாழி வச்சு கூட எடுக்கலாம். இதேமாரி நீங்களும் பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும் இது. நன்றி, வணக்கம்.